பா ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருச்சுப்பா அப்படின்ற மாதிரி தான் இப்போ நம்மளுக்கு தோணுது. எப்போவோ போக வேண்டியதுடா, இப்போ கொண்டு போய் வெளில விடுறீங்களடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரம்யா அவர்கள் தான் எவிக்ட் ஆகுறாங்க. அதாவது 7 பேர் இந்த நாமினேஷன்ல வரும்போதே நம்ம ஸ்ட்ராங்கா சொல்லியிருந்தோம், கண்டிப்பா ஓட்டுக்கள் என்பது விழாது. டபுள் எவிக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா எஃப்ஜே காலியாகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பியானாவை கூட ஏதோ வச்சிருந்துட்டு ரம்யா தான் தூக்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு அவங்க எவிக்ட் ஆகுறாங்க. பண்டிகையை கொண்டாடுங்களேன், ஏன்னா ஒண்ணுமே உள்ள பண்ணவே இல்லை, ஒரு நாள் வந்தது பெரிய விஷயம் அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க தான் உங்க விஷயம். அதாவது பிக் பாஸ் சீசன் 9 பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அதில் பாதாளத்துல போயிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் டைட்டில் வின்னர் வந்து இவரா, வினோதா, பார்வதியா, கமருதீனா, சபரியா, கனியா, யாரை சொன்னாலும் கம்ஃபர்டபுளா இல்லையே அப்படின்ற லெவல்ல தான் இருக்கு. யாரை சொன்னாலுமே நம்மளுக்கு வந்து பார்க்கறதே வேஸ்டா இருக்கு. இப்போ வேணா மூணுனா கூட மூடுங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கு. அன்அஃபிஷியல் ஓட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா வினோத் அவர்களுக்கு நல்லாவே ஓட்டு உள்ளது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விக்ரம் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா சாரி சபரி அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஓட்டு உள்ளது. அப்புறமேட்டு கமருதீனுக்கும் ஓட்டுகள் வந்து சூப்பராகவே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடைசி பாட்டம்ல வந்து தொங்கிட்டு இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரம்யா அவர்களுக்கு. இப்ப வினோத் அவர்களுக்கு ஒரு 1.5 லட்சம் ஓட்டு இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு ஒரு 30,000 ஓட்டு கூட இல்லை அப்படின்ற லெவல்ல தான் இருக்கு. எக்ஸாம்பிள் சொல்றேன். அப்படி பார்க்கும்போது சுத்தமா ஓட்டுக்கள் என்பதே இல்லை. அதனால வந்து இந்த வாரம் வந்து கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா தான் வெளியில போக போறாங்க. நம்ம வந்து ஷுவராகவே சொல்லிடலாம். தகவல்களும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரிதான் வருது. பல வாரத்துக்கு முன்னாடியே அவங்க போக வேண்டியது, பல வாரமா காப்பாற்றப்பட்டாங்க. விஜய் சேதுபதி வந்து ஒரு வாரம் சொல்லுவார், நீங்க எட்ஜில் இருக்கீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து விளையாடுங்க, இன்னும் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க ஏன் சார் அதெல்லாம் சொல்லி இவங்களை வந்து காப்பாத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்குமே தோணும். என்னமோ வாரம் வாரம் வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல, வாரம் வாரம் காப்பாத்திட்டு இருந்தாங்க. இந்த வாரமுமே இந்த வழக்காடு மன்றத்துல இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஆயிருச்சு. இது வரைக்கும் அவங்க ஒண்ணுமே பண்ணவே இல்லை. ஏதாச்சும் ஒரு கேஸ் நம்ம 1 hour எபிசோட்ல விட்டு தள்ளுங்க, அவங்க இது வர்றேன்னு வச்சுப்போம். 24x7லயுமே நம்ம பாக்குறோம். அவங்களோட கேஸ் பத்தியோ இல்லை அவங்க ஒரு இனோவேட்டிவா ஏதாச்சும் பேசியோ இல்லை ஒரு டாஸ்க்கு ஏதாச்சும் ஒரு பண்ணியோ இல்லை நான் வாதாடுறேன் இல்லை நான் ஜட்ஜா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க வந்து உங்களை சொல்ல மாட்டாங்க. நீ ரம்யா நீ எனக்கு ஜட்ஜாரு, ரம்யா நீ எனக்கு வாதாடுன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்க இனிஷியேட் பண்ணி போய் கேட்க வேண்டியதானே. நான் இந்த மாதிரி ஜட்ஜா இருக்கேன், உங்களுக்கு நான் வந்து இந்த மாதிரி வாதாடுறேன், பாரு உனக்கு நான் பண்றேன், அரோரா நான் உனக்கு வரேன்னு சொல்லிட்டு நீங்க தான் போய் இனிஷியேட் பண்ணி கேட்கணும். அந்த மாதிரி அதுக்கே தெரிஞ்சு போயிடுச்சு போல இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 70 நாள் கிட்ட வந்துட்டான். அவங்களே சொல்லியிருந்தாங்க எனக்கு வந்து இந்த மாதிரி அமௌண்ட் தேவைப்படுது, அதுக்காக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி முன்னாடியே சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ சேலரின்னு இருக்கும். அதனால 70 நாளைக்கு வந்து நல்ல சேலரி.
பிக் பாஸ்க்குள்ள போயிட்டு வந்தாவே தெரியும். ஓரளவு வந்து ஃபேம் வந்து கிடைக்கும். இதுக்கப்புறமேட்டு ஒரு பட வாய்ப்புகளோ, சீரியலோ இதுக்கப்புறம் முயற்சி பண்றது அவங்களோட கையில இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து இந்த சீசன் வந்து ஃபெயிலியர் தான். அதனால இதுக்கப்புறமேட்டு பிக் பாஸ்க்கு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிட்டு அவங்க பண்றது அவங்களோட திறமை அப்படின்னே சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ரம்யா அவர்கள் எவிக்ட் ஆனா பார்க்கும்போது என்ன தோணுது? இல்ல ரொம்ப நாளைக்கு முன்னாடியே போக வேண்டியதா? இல்ல டபுள் எவிக்ஷன் இருந்தா யார் அவங்களோட சேர்ந்து வெளியில போகணும்? இந்த கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.